NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி டிராகன் திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். ஒரு தப்பை செஞ்சுட்டு அதை கடந்து போகலாம் என்று நினைக்கிறோம். ஆனால் அந்த தப்பால் குற்ற உணர்ச்சி உறுத்திட்டே இருக்கும் என்ற நல்ல கருத்தோடு ஒரு நல்ல பையன் கெட்ட பையனாக மாறினால் என்ன ஆகும் என்பதையும் சொல்லும் டிராகன் படத்தில் கடைசி இருபது நிமிட கிளைமாக்ஸ் காட்சி, மாஸ் சீன், சமுதாயத்திற்கு நல்ல செய்தியை இயக்குனர் சொல்லியிருக்கிறார். படத்தில் இடைவே இடைவேளை காட்சி எதிர்பாராத ட்விஸ்ட் சிறப்பாக இருக்கிறது. கோமாளி, லவ் டுடே என அடுத்தடுத்து இரு பெரிய ஹிட் படங்களை கொடுத்த பிரதீப் ரங்கநாதன், ஓ my கடவுளே படத்தை இயக்கிய அஸ்வத் மாரிமுத்து இருவரும் இணைந்த இந்த படத்துடன் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் தயாரித்துள்ளது. மூவர் கூட்டணி வெற்றி கூட்டணியாய் மாறியிருக்கிறது. இந்த படத்தில் நடித்த நடிகர் நடிகைகள் Kayadu Lohar, Anupama Parameswaran, George George Maryan, Indumathi Manikandan, K S Ravikumar, Gautham Vasudev Menon, Mysskin, V J Siddhu, Arshad Khan, Sabari Prashanth மற்றும் பலர் நடித்துள்ளனர். இவர்கள் அனைவரும் நடிப்பு இயல்பாகவும் ரசிக்கும் வண்ணமும் இருக்கிறது. ஒரு படத்துக்கு வெற்றியை தேடித்தரும் அளவுக்கு அமைந்திருப்பது இந்த படத்தின் சிறப்பு. பள்ளியில் தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்த ராகவன் நல்ல பிள்ளையாக இருக்கிறான். அங்கு படிக்கும் அஞ்சனாவிடம் தன் காதலை சொல்ல தான் எனக்கு திமிராக இருந்தால்தான் பிடிக்கும் என்று அஞ்சனா சொல்ல அவன் வாழ்க்கை பாதையை மாற்றுகிறது. கல்லூரிக்கு செல்லும்போது கெத்தாக டிராகனாக உள்ளே நுழைகிறான். கல்லூரியில் கெத்தாக சுற்றி வரும் மாணவன் ராகவன், பிரதீப் ரங்கநாதன், கீர்த்தி, அனுபமா பரமேஸ்வரன் இருவரும் கல்லூரியில் காதலிக்கிறார்கள். லவ் என்றால் அவ்வளவு லவ் ஜாலியாக போகிறது. ராகவன் வாழ்க்கை. ராகவனுக்கு பெற்றோர் நண்பர்கள் ஆர்வா இருக்கிறார்கள். கல்லூரி முதல்வர் படிக்காத ராகவனுக்கு அட்வைஸ் செய்கிறார். அது அவன் மண்டையில் ஏறவில்லை. கல்லூரியில் கெத்தாக இருக்கும் நீ வெளியே சென்றால் உன்னை யாரும் மதிக்க மாட்டார்கள் என்று அதை அவன் ஏற்கவில்லை. ஆனால் கல்லூரியில் டிகிரி முடிக்காத ராகவனுக்கு வேலை கிடைக்கவில்லை. வேலை இல்லாத ராகவனை கீர்த்தி பிரேக் அப் செய்துவிட்டு போய்விடுகிறார். தன்னை உதாசீனம் செய்த கீர்த்தியை ஜெயிக்க வேண்டும் என்று குறுக்கு வழியில் டிகிரி முடித்ததாக ரவீந்திரன் சந்திரசேகரிடம் சர்டிபிகேட் வாங்க வாங்கி கௌதம் வாசுதேவன் ஐடி கம்பெனியில் வேலையில் சேர்ந்த பிறகு பல்லவி ராகவன் வாழ்க்கையில் வருகிறார். அதன் பின் ராகவன் வாழ்க்கையில் நடந்த எதிர்பாராத திருப்பங்கள் என்னென்ன என்பதுதான் படத்தின் கதை. கயாடு லோகர் பல்லவி வேடத்தில் அழகாக அம்சமாக வந்து போகிறார். யூடியூபர்கள் விஜய் சித்து, அர்ஷத் கான் ராகவனின் நண்பனாக வருகிறார்கள். இயக்குநர்கள் மிஸ்கின், கௌதம் மேனன் என இருவரும் மிகப்பெரிய பலம் இந்த படத்திற்கு. லியோன் ஜேம்ஸ் இசையமைத்திருக்கிறார். பின்னணி இசை மற்றும் பாடல்களும் ரசிக்க வைக்கிறது. இந்த படத்தில் மிஸ்கின் மிகச்சிறந்த ஒரு கதாபாத்திரம். இதுவரைக்கும் அவர் நடிக்காத அளவுக்கு முழுமையான கதாபாத்திரத்தில் படம் தொடக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும் சிறப்பான வேடம் ஏற்று நடித்து நல்ல கைத்தட்டல் பெறுகிறார். பிரதீப் ரங்கநாதன் டிராகனாக வரும் பிரதீப்பின் பர்ஃபார்மன்ஸ் அழுகை, சோகம், ஏக்கம், காதல், பிரிவு, வசதி வந்தவுடன் கம்பீரம், கெத்து என்று பல பரிமாணங்களில் கதாநாயகனாக வருகிறார். பிரதீப் ரங்கநாதன் டிராகனாக வரும் பிரதீப்பின் பர்ஃபார்மன்ஸ் அழுகை, சோகம், ஏக்கம், காதல், பிரிவு, வசதி வந்தவுடன் கம்பீரம், கெத்து என்று பல பரிமாணங்களில் கதாநாயகனாக உயர்ந்திருக்கிறார். ரசிகர்களிடம் சின்ன சின்ன தலை என்று பாராட்டு வாங்குகிறார். அவர் இன்டர்வியூ காட்சி, பிறந்த நாள் காட்சி என கலக்கியிருக்கிறார். சிகரெட்டை சுண்டு சுண்டும் ஸ்டைல், கல்லூரியில் டிராகனாக தப்பு செய்யும் மாணவர்களை துவம்சம் செய்யும் காட்சி, அப்பாவிடம் பொய் சொல்லி பத்து லட்சம் கேட்பவராக, திருமணத்தை நிறுத்திவிட்டு உண்மையின் பக்கம் நிற்பவராக, தன்னுடைய அந்தஸ்தான வாழ்க்கையே போனாலும் ஒரு ஏழை மாணவன் லட்சியம் போகக்கூடாது என்று சிறைக்கு செல்பவராக கீர்த்தி மறுபடியும் திரும்பி வந்து தன் வாழ்க்கையில் குறிப்பிடும் பொழுது குறுக்கிடும்போது அதை ஏற்றுக்கொள்பவராக இப்படி பல பரிமாணங்களில் ராகவ் கதாபாத்திரம் உயர்ந்து நிற்கிறது. ரொம்ப பொறுப்பான ஜனரஞ்சகமான சிறப்பான படமாக கொடுத்திருக்கிறார் இயக்குனர். இந்த ஸ்கிரிப்டை வைத்து யார் வேண்டுமானால் நல்ல படம் எடுக்கலாம். ஆனால் அதை கலகலப்பாக கொண்டு சென்றதில் தனித்து நிற்கிறார் இயக்குனர் அஸ்வத். மொத்தத்தில் டிராகன் அஸ்வத் மாரிமுத்து சம்பவம் திரைக்கதைக்காக மிகவும் மெனக்கிட்டிருக்கிறார். கிளைமாக்ஸ் காட்சிகள் மிக கவனமாக கையாண்டு பொறுப்பான இயக்குனர் என்று பெயர் வாங்கியிருக்கிறார். வாழ்த்துக்கள். படத்தின் மிகப்பெரிய பலம் மிஷ்கின். ஆரம்ப காட்சியில் கல்லூரியில் இப்படி ஒரு பொறுக்கி நாம் பார்த்ததே இல்லை என்று என்று சொல்வதில் இருந்தே டிராகன் மீது அவர் வெறுப்பு கொள்ள என்ன காரணம் என்று காட்சிகள் விரிய விரிய சுண்டிவிட்ட சிகரெட் தன் மீது வந்து விழ அதை எடுத்துக்கொண்டு வந்து ராகவிடம் காட்டி சேலஞ்சு விட்டு அதை தன் பாக்கெட்டுக்குள் வைத்து கொண்டு சவால் விடும் அந்த உதார் மிஸ்கினுக்கு மிகப்பெரிய வெற்றியை தந்திருக்கிறது இந்த காட்சி. ஒரு கல்லூரி முதல்வர் தன் மாணவன் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பாரே தவிர அவன் வாழ்க்கையை கெடுக்க மாட்டார் என்பதற்கு மிஸ்கின் கதாபாத்திரம் ஒரு உதாரணம். வாழ்த்துக்கள் மிஸ்கின் சார். ராகவன் அப்பா அம்மாவாக மரியம் ஜார்ஜ், இந்துமதி இருவரும் நடித்திருக்கிறார்கள். கிளைமாக்ஸ் காட்சியில் மரியம் ஜார்ஜ் தன் கண்கள் கண்களை குளமாக்கி விடுகிறார். அற்புதமான நடிப்பு. தவறு செய்யும் தன் மகனை தட்டி கேட்காமல் ஏழு வருடங்களுக்கு பிறகு கிடைத்த தன் மகன் ஒரு வரம் என்று சொல்வதும், சிறையில் இருந்து வந்த பிறகும் அவனை பாசத்தோடு அரவணைப்பதும், கிளைமாக்ஸ் காட்சியில் அந்தஸ்து வசதி எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு சிறை சென்று வந்த பிறகு மீண்டும் தன் மகனை கொஞ்சுவதும் என மரியம் ஜார்ஜ் வாழ்ந்திருக்கிறார். இயக்குனர் கே சுரேஷ்குமார் பெரிய கோடீஸ்வரராக கம்பீரமாக வந்து போகிறார். மற்றும் மணிகண்டன் தேனப்பன் நடிப்பு நன்றாக இருக்கிறது. ஒரு வெற்றி படத்தை கொடுத்திருக்கிறது ஏஜிஎஸ் நிறுவனம். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். நிகித் பொம்மியின் அருமையான ஒளிப்பதிவு, ஐடி கம்பெனி ஆகட்டும் மற்றும் கல்லூரி காட்சிகள், பாடல் காட்சிகள், பல்லவியின் வீடு என எல்லா இடங்களிலும் கேமரா புகுந்து விளையாடி இருக்கிறது, பளிச்சென்றிருக்கிறது. பிரதீப் ராகவ் படத்தொகுப்பு பிரமாதம். விக்கி அண்ட் திலீப் சுப்பராயன் ஸ்டண்ட் காட்சிகள் மிரட்டியிருக்கிறார்கள். படத்தின் ஆரம்ப காட்சியும் கிளைமாக்ஸ் காட்சிக்கும் முன் வரும் சண்டை காட்சிகள் அனல் பார்க்கிறது. ஜேடி நடன பயிற்சி துள்ளல் போட வைக்கிறது, ரசிக்க வைக்கிறது. கதையை இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து, பிரதீப் ரங்கநாதனும் எழுதியிருக்கிறார்கள். திரைக்கதை வசனம் அஸ்வத் மாரிமுத்து எழுதியிருக்கிறார். வசனம் ரசிக்க வைக்கிறது. சீரான திரைக்கதை, சரியான வசனம் உருக வைக்கிறது. திரைக்கதை சூப்பர். மொத்தத்தில் படம் மிக சிறப்பாக வந்திருக்கிறது. இந்த படத்தின் வெற்றிக்கு டிராகன் கல்லூரி மாணவர்களுக்கும், படித்து முடித்துவிட்டு வேலை தேடுபவர்களுக்கும், மகன் என்ன செய்கிறான் என்று கண்டுகொள்ளாமல் இருக்கும் அப்பா அம்மாவுக்கும், கண்மூடித்தனமான காதலிக்கும், காதலிகளுக்கும் பேக்ரவுண்ட் என்ன என்று தெரியாமல் வேலைக்கு சேர்க்கும் ஐடி கம்பெனிக்கும், அரியர் வைத்துவிட்டு பின்னால் பார்த்து கொள்ளலாம் என்று நினைக்கும் மாணவர்களுக்கும், கல்லூரியில் ஒரு பிரின்சிபல் எப்படி மாணவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்ற உதாரணத்துக்கும், நண்பன் துவண்டு கிடக்கும் போது தோள் கொடுக்கும் நண்பர்களுக்கும் என எல்லா தரப்பிலும் காண வேண்டிய அற்புதமான ஒரு படம் டிராகன். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.